கங்குவா வந்து ஒரு பெரிய அவர்ஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. அஜித் ரசிகர்களே அந்த காம்பினேஷன் வேணாம் சார்னு கதறாங்க. ஆனால் அஜித்தை பொறுத்தளவுக்கு ஒருவர் வந்து வீக்காக இருக்கும் பொழுதோ அல்லது அவர் இந்த உலகம் வந்து நீ எதுக்கும் உதவ மாட்டேன்னு சொல்லும் பொழுதோ நாமளும் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நபர். அப்போ சிவாவுக்கு அவர் படம் கொடுப்பார் கட்டாயமாக. அவரே வந்து சிவாவுக்கு ஃபோன் பண்ணி கான்ஃபிடென்ட்டாக இருங்க, இப்போ தக் லைஃப்னு ஒரு படம் சிம்பு நடிக்கிறாரு, நிச்சயமாக அந்த படம் வந்ததுன்னா அவருக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும். வயது இருக்கும்போதே நீங்கள் நடிச்சணும். நீங்கள் சரத்குமார் வயசுக்கு போயிட்டு நான் திரும்ப டூயட் பாட வருவேன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. சிம்பு கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கார். வருஷங்களை தொலைச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் உங்களை தாண்டி ஓடி.
ம்.
வீரதீர சூரன் படத்தோட ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்துச்சு.
ம், ம்.
அது வந்து அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பே பல மடங்கு கூட்டிடுச்சு.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி டைட்டில் வைக்கும்பொழுது அடடா சூப்பரான ஒரு டைட்டிலாக இருக்கே, கம்பீரமான ஒரு டைட்டிலாக இருக்கேன்னு சொன்னாங்க. அந்த கிளிம்ஸ் வந்து அப்படியே வேறொரு இடத்துக்கு அந்த படத்தை கொண்டு போயிடுச்சு. அநேகமாக ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி இந்த படம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. படம் வரும், அந்த படம் பார்ட் ஒன்னாக இருக்கும், அதுக்கப்புறம் வர்றது தானே பார்ட் டூவாக இருக்கும். இது வீரதீர சூரன் பார்ட் டூ, இது பார்ட் ஒன்று அப்புறம் வரும். ஒரு எதிர்பார்ப்பை எப்பவுமே கிரியேட் பண்ணணும். அது வாடிவாசல் கிரியேட் பண்ணியிருக்கு. வெற்றிமாறன் தொடர்ந்து வெற்றி படங்களே கொடுத்தவர். வாடிவாசல்ங்கிறது நம்ம தமிழருடைய பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு தொடர்பான ஒரு படம். அப்போ இதில் அவர் என்ன அரசியல் வைக்கிறாரு, சூர்யா அதுக்குள்ளே வரும்பொழுது நிறைய அதுக்காக ஹோம்ஒர்க் பண்ணி வச்சுருக்காரு.
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் சார் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பத்தி பேசலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ கமலஹாசன் வந்துட்டு வெளிநாடு போயிருக்காரு தன்னுடைய படிப்பிற்காக. அது முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும் பொழுது எந்த மாதிரியான படங்களை நடிக்க போறாரு, அது மட்டும் இல்லாம இந்தியன் த்ரீ, தக் லைஃப் இந்த ரெண்டு படத்துல எது ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
முதல்ல தக் லைஃப் தான் வருது, அது ரொம்ப விரைவில் வந்துடுது.
ம்.
அதற்கப்புறம் வந்து இந்தியன் த்ரீக்கு ஒரு கொஞ்சம் வேலைகள் இருக்குது. கொஞ்சம் ஷூட்டிங் வந்து ஒரு முப்பது நாள் கமல் டேட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் சங்கர் அதில் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். ஸோ இதெல்லாம் லைக்காக பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அந்த படமும் அதுக்கப்புறம் வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டன் மாஸ்டர்ஸ் அன்பறிவு ஒன்று ரெட்டையர்கள் அவங்க இயக்குகிற படத்தில் வந்து கமல் நடிக்கிறார்.
ம், ம், ம்.
அது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆக்ஷன் படம். இப்போ ஹாலிவுட்டில் வெறும் சண்டைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து படங்கள் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி படம் அது.
கண்டிப்பா. இப்ப தக் லைஃப் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு சார் ஸ்டோரி ஏதாவது அப்டேட்?
தக் லைஃப் வந்து அதான் இப்போ இந்த ஒரு மாதிரி நாயகன் டைப்பான ஒரு படமாக வரும்.
ம், ம். இப்போ லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல ரஜினி அவர்கள் கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதனுடைய படப்பிடிப்பு பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
படப்பிடிப்பு நல்லா பரபரப்பாக போயிட்டுருக்கு. ரஜினி வந்து ரொம்ப உற்சாகமாக நடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ அண்மை
எப்படி சார் இவ்வளவு இந்த ஏஜ்லயும் இந்த அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன்?
அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
ரஜினி வந்து ஆல்மோஸ்ட் அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போன பிறகு அவரால் இனிமேல் நடிக்கவே முடியாது, அவ்வளோதான் ரஜினி அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொன்னாங்க.
இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ரீசெண்டா ஏதோ ஒரு உடல்நிலை பிரச்சனைனால கூட ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன்.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்னென்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த வெறி, நம்ம தான் வந்து
ம், ம்.
அந்த அந்த புத்துணர்ச்சியையும் அந்த தன்னம்பிக்கையும் ஒருபோதும் அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது.
ம், ம்.
அவர் சினிமாவிலேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற அளவுக்கு அவர் எப்போவுமே தெளிவாக இருக்கார். அதற்கேற்ற கதைகளை இப்போ தேர்ந்தெடுக்கிறாரு. இன்னொன்று, இந்த யங் ஜெனரேஷனோட ஒரு மிங்கிள் ஆகும்போது ஒரு வேறொரு ரஜினியாக வராரு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நெல்சன், இவர் லோகேஷ் கனகராஜ், இந்த மாதிரி ஒரு யங் ஜெனரேஷனோட அவர் கை கோக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ இது வந்து அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது.
இப்போ அஜித் அவர்கள் வந்துட்டு கார் ரேஸ்ல இது பண்ணிட்டு இருக்காரு. அது முடிச்சதுக்கு அப்புறமாக எந்த படங்கள்ல வந்து நடிக்க போறாரு? அது மட்டும் இல்லாம இப்ப வெங்கட் பிரபு, சிவா இந்த ரெண்டு தான் பெரிய டாக்கா போயிட்டு இருக்கு. யாரோட டைரக்ஷன்ல ஒரு படம் பண்ண போறாரு? யாரோட டைரக்ஷன்ல பண்ணா அந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சிவாவை பொறுத்தளவுக்கு இப்போ சிவா மேலே ஒரு பெரிய அவர்ஷன் வந்துடுச்சு.
ஆமா, கங்குவாவோட பிளாப்.
கங்குவா வந்து ஒரு பெரிய அவர்ஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. அஜித் ரசிகர்களே அந்த காம்பினேஷன் வேணாம் சார்னு கதறாங்க. ஆனால் அஜித்தை பொறுத்தளவுக்கு ஒருவர் வந்து வீக்காக இருக்கும் பொழுதோ அல்லது அவர் இந்த உலகம் வந்து நீ எதுக்கும் உதவ மாட்டேன்னு சொல்லும் பொழுதோ நாமளும் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நபர். அது ஒரு நல்ல பண்பு தான் அது.
கண்டிப்பா.
ஆனால் சினிமாவில் அது ஒர்க் அவுட் ஆகணும். ஏன்னா அவர் பணம் போட்டு எடுக்கலை, வேறொரு தயாரிப்பாளர் போடுறாரு.
ம், ம்.
நம்ம பணம் போட்டு எடுக்கும்போது நம்ம என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம். இன்னொருத்தர் பணத்தில் நம்ம அந்த ரிஸ்க்கை எடுக்கக்கூடாதுங்கிறது அஜித்துக்கு தெரியணும் முதல்ல.
ம்.
அப்போ சிவாவுக்கு அவர் பணம் கொடுப்பார் கட்டாயமாக. அவரே வந்து சிவாவுக்கு ஃபோன் பண்ணி கான்ஃபிடெண்ட்டாக இருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் சிவாவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வெங்கட் பிரபு கோட்டுங்கிற ஒரு வெற்றி படத்தை கொடுத்துட்டு ரெடியாக இருக்கார்.
ஆமா, அது சார்ந்து.
ஸோ இப்போ அவருக்கு பண்ணுறது தான் சரியாக இருக்கும். இப்போ அவரும் பார்ப்பார்ல, ரஜினியெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸோட போக ஆரம்பிச்சிட்டாங்க, கமலெல்லாம் யங்ஸ்டர்ஸோட நடிக்கிறாங்க, நாம ஏன் அரைச்சமாவே அரைக்கணும்னு தோணும் இல்லையா? ஸோ அதனால் நிச்சயமாக வெங்கட் பிரபுவோட சேருவதற்கு
ம், ம். இப்ப சான்ஸ் குடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா சிவா?
இருக்குது இருக்குது இருக்குது.
ம்.
ஆமாம்.
அதே போல பிரசாந்துக்கு அந்தகன் படம் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்திருந்தாலுமே ஒரு நல்ல ஒரு மறுபடியும் சினிமாவில ஆக்டிவா இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு என்ன ரீசனா இருக்கும்?
பிரசாந்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஆரம்பத்தில் நம்ம சொல்கிற தகவல் என்னென்னா, அவர் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு சுதந்திரமாக ஒர்க் பண்ணணும். எப்போவுமே அப்பா அப்பான்னு அவரையே நம்பிக்கிட்டு இருக்கிறத விட தன் முடிவுகளாக இருக்கணும், அவர் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம், ம்.
இப்போ அந்தகன் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இத்தனை மாதம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
உள்ளபடியே எந்த நடிகராக இருந்தாலும் இம்மிடியேட்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க.
ம், ம்.
ஒரு கதையை கேட்டு வச்சு டக்குன்னு நான் இவரோட போகிறேன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வெற்றி மறப்பதற்குள் நீங்கள் இன்னொரு படத்தை கமிட் பண்ணிடணும்.
ஆமா.
ஆனால் அவர் பாருங்களேன் அமைதியாக இருக்கார். என்ன காரணம்னு நமக்கு தெரியல. அதான் பிரசாந்துக்கு வந்து எப்பவுமே அந்த வயசு இருக்கும் பொழுது நாம் பண்ண வேண்டிய சாதனைகளை பண்ணிடணும்.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டுற வரைக்கும் ரொம்ப லேசியாக இருந்துட்டு அந்த வயசு தாண்டின பிறகு நம்ம மீண்டும் பழைய இடத்துக்கு வர முடியும்னு நினச்சா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் பெரிய டாஸ்க்கு. பிரசாந்த் கிட்டத்தட்ட அந்த இடத்த நோக்கி போறாரோங்கிற மாதிரிலாம் நமக்கு பெரிய வருத்தம் உண்டு.
அதே போல விக்ரமோட தங்கலான் படம் வந்துட்டு ஒரு கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. அதையும் தாண்டி வீரதீர சூரன் இந்த திரைப்படம் வந்துட்டு அஹ் விக்ரம் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு பழைய நிலைமைக்கு அவரை கொண்டு செல்லுமா?
நிச்சயமாக விக்ரமுக்கு ஒரு பெரிய கமர்ஷியல் படமாக இது இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாருமே நம்புகிறாங்க. இன்னொன்று அந்த
இதான் அவருடைய பையனால ஏதோ டாக்குமெண்ட் ஏதோ சைன் போடுறதுக்கு ஏதோ தயங்குறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
பையன் ஒரு பக்கம் நடிக்கிறாருன்னா கூட விக்ரமுக்கு இன்னும் ஒன்றும் மார்க்கெட்லாம் போகலையே, அவர் இன்னும் வந்து கம்பீரமாக தானே இருக்கார்.
ம்.
ஸோ இப்போ அவர் வந்து இந்த வீரதீர சூரன் படத்தோட ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்துச்சு.
ம், ம்.
அது வந்து அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பே பல மடங்கு கூட்டிடுச்சு.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி டைட்டில் வைக்கும்பொழுது அடடா சூப்பரான ஒரு டைட்டிலாக இருக்கே, கம்பீரமான ஒரு டைட்டிலாக இருக்கேன்னு சொன்னாங்க. அந்த கிளிம்ஸ் வந்து அப்படியே வேறொரு இடத்துக்கு அந்த படத்தை கொண்டு போயிடுச்சு. இப்போ அந்த படம் பொங்கலுக்கு வருங்கிற மாதிரி முதல்ல எதிர்பார்த்தாங்க. அப்புறம் நிறைய படங்கள் போட்டிக்கு வருது, ஒன்று விடாமுயற்சியெல்லாம் வரும்பொழுது நாம் இந்த போட்டியில் போய் கலந்துக்க வேண்டான்ட்டு அவர் கொஞ்சம் ஒதுங்கியிருக்காங்க. அநேகமாக ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி இந்த படம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஷியூர் ஹிட் படமாக இருக்குங்கிற மாதிரி இண்டஸ்ட்ரியில் ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த படம் வந்து என்ன ஸ்டோரி பேஸ்டா இருக்குன்ற மாதிரி ஐடியா எதுவும் இருக்கா சார்?
இல்லைங்க, இது கதையே ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது எப்போவுமே வந்து வீரதீர ஒரு படம் வரும், அந்த படம் பார்ட் ஒன்னாக இருக்கும், அதுக்கப்புறம் வர்றது தானே பார்ட் டூவாக இருக்கும். இது வீரதீர சூரன் பார்ட் டூ, இது பார்ட் ஒன்று அப்புறம் வரும்.
ம், ம். அது எப்படி சார்?
ஸோ அப்படி பிளான் பண்ணுறாங்க அதை.
அது எப்படி? ஆ,
அதான் இதனுடைய ப்ரீவியஸ் கதையே இன்னொரு படமாக எடுப்பாங்க. இப்போதைக்கு
ப்ரீவியஸா இருந்தாலுமே அது அந்த கதை கன்வே ஆகணும்ல, அது ஒரு
அது அதுதான் இந்த கதையினுடைய சவாலே. அதுதான் அது என்ன பண்ணியிருக்காங்கங்கிறது தான் ஆர்வமாக இருக்குது பார்க்க.
ம், ம். இப்போ கங்குவா படம் சூர்யா அவர்களுக்கு ரொம்ப ஃபிளாப் ஆயிடுச்சு. அந்த படம் எதற்காக சார் இந்த அளவுக்கு வந்து விமர்சனத்துக்குள்ளானது? உண்மையாவே அந்த படம் எப்படிதான் இருந்தது?
இல்லை, அந்த படம் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு படங்க. அது அது வந்து இப்போவும் பல பேர் முட்டு கொடுக்குறாங்க. இந்த சூர்யா மேலே இருக்கிற கோபத்தை தான் பல பேர் வன்மமாக வெளிப்படுத்திட்டாங்க. ஸோ சூர்யாவை ஒழிச்சு கட்டணும்னு ஒரு ஒரு கும்பல் இங்கே தெரியுது.
இல்ல, ஷோ ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே இந்த படம் நல்லா இல்லைன்னு நிறைய கிரிட்டிசைஸ்லாம் யூடியூப்ல வந்துட்டு நம்ம பார்க்க முடிஞ்சு சார். வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை அதுக்கு காரணம் என்னென்னா தகவல் கசியும். எப்போவுமே ஒரு படம் திரைக்கு வர்றதுக்கு முதல் நாள் நிச்சயமாக சென்சாரில் படம் பார்த்தவங்க கொஞ்சம் தகவலை கசிய விடுவாங்க. படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இந்த ரெண்டு தகவலை கசிய விட்டுருவாங்க. அதனால் தெரியும். ஸோ அப்படி ஏதாவது வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர சூர்யாவை காலி பண்ணணும்னு இங்கே யாரும் கிடையாது. சூர்யா நடித்து அடுத்து ஒரு படம் வருது, பெரிய ஹிட்டாச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ பேசின வாயெல்லாம் எங்கே போகும்? சூர்யாங்கிறது மேட்ரு கிடையாது, படம் தான் மேட்ரு.
படம்
படம் சரியாக இருந்ததுன்னா நிச்சயமாக எல்லாரும் கொண்டாட போகிறாங்க. படம் சரியாக இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போக போகிறாங்க. இதில் தனிப்பட்ட வன்மம்ங்கிறது இருக்கலாம், ஒரு ஒன் பர்சன்ட் இருக்கும். நிச்சயமாக சூர்யா வந்து பிஜேபிக்கு எதிராக சில கருத்துக்களை முன் வச்சார். இப்போ அவர் படம் வரும்போது பிஜேபிக்கு எதிரானவர்கள், ஆதரவானவர்கள் எதிர்
பிஜேபிக்கு எதிரா இருந்தாலுமே மக்கள் நலன் சார்ந்து தானே சார் அந்த ஜெய் பீம்ல எல்லாம் நம்ம பார்க்கப்பட்டுச்சு.
இல்லை இல்லை அதெல்லாம் கரெக்டு.
அதனால கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அந்த படம் மூலமா.
சோசியல் மீடியாவில் யார் வந்து ஐடி விங் வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து குறிப்பிட்ட நடிகர் படம் வரும்போது அதுக்கு எதிராக வேலை பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட பிஜேபி அப்படி வேலை பார்த்துன்னு வைங்க, அதெல்லாம் ஒரு சதவீதம் தான். மற்றது தொண்ணூத்தொம்பது சதவீதம் அந்த படத்தின் மீது வந்த எதிர்ப்பு காரணம் அந்த படம் எரிச்சலாக இருந்துச்சு. அதுதான் இப்போ நீங்கள் அந்த பயங்கரமான சத்தம் இருக்குல்ல, அதுலேயே அவன் டயர்டாயிட்டான்.
நாய்ஸ்.
படத்தை பார்க்குற மூடே கிடையாது. இப்போ ஓடிடியில் படம் வந்திருக்கு, நல்லா தானே இருக்குது, இந்த படத்தை எதுக்கு திட்டினாங்கன்னு கோபம் வருது.
ப்ரீவியஸ் டேஸ்லலாம் வந்துட்டு காட்டுக்குள்ள அப்புறம் எப்படி சார் வந்துட்டு அவங்களோட இன்டராக்ட் எப்படி இருக்கும் பழந்தமிழ் மக்கள் அந்த மாதிரி தானே பேசிப்பாங்க. அதனால தான் அந்த சத்தம்.
இல்லை, அது பிரச்சனை இல்லைங்க, இது டெக்னிக்கல் கோளாறு.
ஓ.
இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்கு, இவங்க பேசுறது, இது எல்லாமே ஒரே அளவுகோலில் வந்துருச்சு. எப்பவுமே இப்படி இருக்கணும் கிராஃப்.
ம் ம்.
சில இடங்களில் இறங்கணும், சில இடங்களில் ஏறணும், சில இடங்களில் அமைதியாக இருக்கணும், சில இடங்களில் பேசணும். அப்படி தான் வந்து நீங்கள் படத்தை ரசிக்க முடியும். எடுத்தோடனே ஹை டெசிபலில் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் மூணு மணி நேரமும் அப்படி இருந்ததுன்னா நீங்கள் என்ன ஆவீங்க தேட்டரில்?
ஒரே
நீங்கள் அடைச்சி வச்சுட்டு நாலு ஷோ கண்டினியூஸாக போட்டால் பாதி பேர் பைத்தியமாக இருப்பான். ஸோ அப்படி வந்து ஒரு சூழலை அது கிரியேட் பண்ணிடுச்சு.
ம்.
ஸோ அதனால் அந்த படத்தின் மீது வருகிற விமர்சனங்கள் எல்லாமே உள்நோக்கத்தோடு சொல்லப்பட்டது அல்லங்கிறத முதல்ல இந்த சினிமா இண்டஸ்ட்ரி புரிஞ்சுக்கணும்.
சரி, இந்த படம் தான் ரொம்ப ஃபிளாப் ஆயிடுச்சு. வாடிவாசல் எப்படி இருக்கும்? அதனுடைய இது இடத்தை பிடிக்குமா அந்த படம்?
எந்த படத்தையுமே நம்ம முன்கூட்டி சொல்ல முடியாதுங்க.
ம்.
நாம் நினைப்போம் அது பெரிய படம், சூப்பரான படம், இது வந்துடும் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஆனால் அது சூப்பரான படமானா வந்தால் தான் தெரியும். பட் ஒரு எதிர்பார்ப்பை எப்போவுமே கிரியேட் பண்ணணும். அது வாடிவாசல் கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன்னா வெற்றிமாறன் தொடர்ந்து வெற்றி படங்களே கொடுத்தவர். வாடிவாசல்ங்கிறது நம்ம தமிழருடைய பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு தொடர்பான ஒரு படம். அப்போ இதில் அவர் என்ன அரசியல் வைக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. சூர்யா அதுக்குள்ளே வரும்பொழுது நிறைய அதுக்காக ஹோம்ஒர்க் பண்ணி வச்சுருக்காரு. ஏற்கனவே வந்து அந்த மதுரையிலேருந்து ஜல்லிக்கட்டு காளைகளை கொண்டு வந்து இவர் வளர்த்து அதோட பழகிலாம் வச்சுருக்காரு. ஸோ இப்போ படப்பிடிப்புக்கு போகும்போது அவருக்கு அது ரொம்ப இலகுவாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு பெரிய ஹோம்ஒர்க் கூட வர்றாங்க, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
அதே போல வணங்கான் மூவில வந்து ஃபர்ஸ்ட் சூர்யா தானே சார் நடிக்கணும்னு சொல்லிட்டு கமிட் ஆனாங்க. அதற்கப்புறம் தானே அவர் வெளியில வந்துட்டாரு. இப்போ வந்துட்டு அந்த ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. அங்க பாலாவும் சூர்யாவும் அந்த அந்த மீட்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கும் பொழுது. நீங்க அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபீல் ஆகுது?
பரவாயில்ல, சினிமாவோட நன்றி செத்து போகலன்னு நினச்சேன் நான்.
ம்.
ஏன்னா சினிமாவில் இப்போ நயன்தாரா கதையை நம்ம பேசணும். நீங்கள் வளர்ந் வளரும்போது இருந்த நயன்தாரா வளர்ந்த பிறகு இருக்காங்களான்னா இல்லை இல்லை. ஸோ அப்போ நன்றிங்கிறது முதல்ல காலியாயிருங்க. பட்டு சூர்யாவை பொறுத்தளவுக்கு நமக்கு யாரால் லைஃப் கிடைச்சிதுங்கிறத அவர் நினைக்கிறார்.
பாலா ஒரு முக்கியமான பர்சனா இருந்திருக்காரு.
பாலா பாலா நந்தான்னு ஒரு படம் என்னை வச்சு எடுக்கலைன்னா அடுத்து காக்க காக்க என்னை வச்சு கௌதமேனன் எடுத்திருக்க மாட்டாருன்னு அந்த மேடையில் அவர் சொல்கிறார்.
கண்டிப்பா.
இப்போ ஒவ்வொரு படமாக அவர் வந்து நான் இவ்வளோ பெரிய ஆளாகிறதுக்கு காரணமே பாலா அண்ணன் தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த நன்றி உணர்ச்சியை அவர் ஒரு பெரிய லாஸுக்கு பிறகும் பாலா மேலே வச்சுருக்கார். இப்போ பாலா வணங்கான ஆரம்பிக்குது, ஷூட்டிங் போகுது. ஒரு கட்டத்தில் சு பாலாவினுடைய நடவடிக்கை சூர்யாவுக்கு பிடிக்கல, டக்குன்னு ஒரு பத்து கோடி ரூபா லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, எட்டுலேருந்து பத்து கோடி லாஸ் ஆகிருக்கும்னு சொல்கிறாங்க.
பிடிக்கலனால வெளியில வந்துட்டாரு.
இது லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம படத்தை ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு போயிட்டார். ஆனால் அந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு அவர் கேட்கல. இன்றைக்கி பாலாவுக்கு ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது முதல்ல வந்து நிற்கிறாரு. அதுதான் மிகப்பெரிய பண்பு.
அதே போல தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இவங்களோட டிவோர்ஸ் வந்துட்டு கேட்டு கேட்டு அவங்களோட டிவோர்ஸும் ஆயிடுச்சு. இது எதனால சார் இந்த அளவுக்கு ஒரு பிடிவாதத்தனமா அடாவடியா அவங்க வந்துட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டாங்களே, இதனால என்ன ரீசன் இருக்கும், இதனால யாருக்கு லாபம்?
இல்லைங்க, அது குடும்ப விவகாரம், நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போய் அலச முடியாது.
ம்
பட் இந்த விட்டு கொடுத்தல்ங்கிறது இல்லாமல் போகிறது தான் அதில் இருக்கிற பிரச்சனை. ஆக்சுவலாக வந்து ஒருத்தர் கல்யாணம் ஆகுது, குழந்தைகள் இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வருது, பிரிகிறாங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஆனால் ரெண்டு குழந்தைகள் இன்றைக்கி லட்டு மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்காகவாவது நம்ம சேர்ந்து வாழணுங்கிறது முதல்ல நினைக்கணும். பட் அவங்க ரெண்டு பேருமே அதை வந்து இன்கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பேசுகிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து ஆஃப்டர் டைவர்ஸ் பேசாமல் இருக்காங்களான்னா இல்லை, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க.
பேசிக்கிறாங்க.
தொடர்ந்து அவங்க தொடர்பான அந்த குழந்தைகள் தொடர்பாக பேசுகிறது, அப்புறம் சொத்துகள் ரெண்டு பேருடைய சொத்தும் பிரிக்காமல் தான் இருக்குது. ஜாயின் வெஞ்சராக வாங்கினது எதையுமே அவங்க பிரிக்கலை, அப்படியே தான் இருக்குது.
ஓ,
ஸோ இப்படி வந்து அவங்களுக்குள்ள இன்ட்ராக்ஷனே இல்லாமல் போச்சான்னா இல்லை, அதெல்லாம் இருக்குது. பட் ஏதோ ஒரு சௌகரியத்துக்காக பிரிஞ்சு வாழ்கிறாங்க, அவ்வளோ.
இப்போ சிவகார்த்திகேயனுக்கு வந்துட்டு அமரன் படம் நூறு கோடி ரூபாய்க்கு மேல வசூலானது, அது வந்து உண்மையா? அதே போல சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவரு ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலங்கள்ல இருந்ததுக்கும் இப்போ ஒரு படம் பண்றதுக்கும் அந்த டிஃபரன்ஸ்.
சினிமாவில் வந்து ஒரு ஹீரோ வரும்பொழுது எம்டியாக வர்றார், எம்டி பாக்கெட்டோடு வர்றார். அவர் ஒன்றும் எந்த முதலீட்டையும் இங்கே பண்ணலை.
ம் ம்
அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏர்ன் பண்ணுறாரு, திரும்ப வந்து இந்த சினிமாக்குள்ளேயே போடுறாரு. அப்போ பெரிய லாஸ் வரும்பொழுது நாம் இங்கே தானே சம்பாரித்தோம், இதே இண்டஸ்ட்ரி போ பிடுங்குதுன்னா பிடுங்கிட்டு போட்டுமே, இன்னொரு படத்தில் சம்பாரிச்சு போங்கிற எண்ணம் உள்ள யாராக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க.
ம்
சிவகார்த்திகேயன்ட்ட அது இருக்குது. அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஒரு ஒரு டெபிசிட் வருது, இத்தனை கோடி ரூபா கட்டினா தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுங்கிற சூழல் வந்ததுன்னா சிவகார்த்திகேயன் தன்னோட சம்பளத்தை விட்டு கொடுப்பாரு, கையிலேருந்து பணத்தை போடுவார், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்ப்பார். கிட்டத்தட்ட இந்த சினிமாவில் ஒரு தொண்ணூறு கோடி ரூபா ஒரு கடன் இருந்துச்சு. தொண்ணூறு கோடி கடனை அவரே அடைச்சார். அடைச்சிட்டு ஒவ்வொரு படம் வரும்பொழுதும் டெபிசிட் வரும், பிரச்சனை வரும், பணத்தை அவர் கையிலேருந்து கொடுப்பாரு, சம்பளத்தை விட்டு கொடுப்பாரு. இந்த விட்டு கொடுத்தல் இருக்குல்ல, அது சிவகார்த்திகேயன் ரொம்ப எங்கேயோ வைக்கும். இது தெரியாத பல பேர் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா படமே இல்லாமல் அலைவாங்க. நான் பல நடிகர்களை பார்க்குறேன், தயாரிப்பாளர் எனக்கு இவ்வளோ சம்பளம் பாக்கி தரணும், கொடுத்தா தான் படத்தை ரிலீஸ் பண்ண விடுவோன்னு கட்டையை போட்டுருவாங்க. அந்த படம் வரவே வராது.
ம் ம்
அதுக்கப்புறம் பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு படம் வரும்போது பண்டல் ஆயிரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. அப்போ எவர் ஒருவர் இந்த சம்பளத்தை பெருசாக நினைக்காம விட்டு கொடுக்குறாரோ அவர் ஜெயிப்பார். சிவகார்த்திகேயன் இன்னும் பெரிய உயரங்களை தொடுவார்.
அதே போல விஜய் சேதுபதிக்கு நேற்றைக்கு மகாராஜா, இன்னைக்கு வந்துட்டு விடுதலை.
இந்த இடம் ஃபியூச்சர்ல யாரோட இடத்த ஒரு பிடிக்க பிடிப்பாரு, ஃபுல்ஃபில் பண்ணுவாரு?
யாரும் யாரோட இடத்தையும் பிடிக்க முடியாதுங்க. அவங்கவுங்க திறமையில.
இல்ல இந்த நடிப்பு, ஏன்னா விஜய் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, அஜித் அவர்கள் கார் ரேஸ் முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் படம் அது கன்ஃபர்ம்டு தான் வந்து நடிப்பாரு. இருந்தாலுமே இவர் யாரோட இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி கிடையாதுங்க. எம்ஜிஆர் சிவாஜி இடத்த யாராவது நிரப்ப முடிஞ்சுதா?
ம் ம்
கமல் ரஜினி இடத்த யாராவது நிரப்ப முடிஞ்சுதா? அஜித் விஜய் இடத்த யாராவது நிரப்ப முடியுமா? அதெல்லாம் அவங்கவுங்க இடம் அவங்கவுங்களுக்கு தான். நீங்கள் வியாபாரத்தில் வேணால் முன்ன பின்ன நீங்கள் அந்த இடத்துக்கு போகலாமே தவிர அவங்களுடைய சாதனையை நான் முறியடித்தேன் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வளர்ந்து இவங்க ஒரு குறிப்பிட்ட ரசிகர்களை தன்னோட வச்சுருப்பாங்க, அவ்வளோதான்.
ம் ம்.
இது இவங்களுக்குன்னு ஒரு இடம் இங்கே இருக்கும். அது அவருடைய இடமா இவருடைய இடமானலாம் நம்ம சொல்லக்கூடாது.
இப்ப சிம்பு நடிக்கக்கூடிய எல்லா படங்களுமே ரொம்ப இதாதான் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ரொம்ப டவுன் ஆயிட்டாரு. ஆஹ் இவர் நடிச்சு வெளிவரக்கூடிய படங்களுமே கொஞ்சம் ரேர் தான். அப்படி இருக்கும் பொழுது ஒன் இயர்ல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணாதான் அவர் பழைய நிலைமைக்கு அவரால் சிம்புவால வர முடியும். அப்படி ஏதாவது நடிச்சாரு அப்படின்னா, பழைய நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்னா சிவகார்த்திகேயனோட இடத்தையோ இல்ல வேற யாராவது வந்துட்டு ரிப்ளேஸ் பண்ண முடியுமா?
நான் தான் சொன்னேன், அந்த இடத்த விட்டுருங்க. அவங்கவுங்களுக்கான டெடிகேஷனாக அவங்கவுங்க கொடுத்தாங்கன்னா வெற்றிகளை அடையலாம். இப்போ தக் லைஃப்னு ஒரு படம் சிம்பு நடிக்கிறாரு, நிச்சயமாக அந்த படம் வந்ததுன்னா அவருக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும்.
ம்.
நான் இப்போ பிரசாந்துக்கு ஒரு ஃபார்முலா சொன்னேன்ல, அதே ஃபார்முலா தான் சிம்புவுக்கும் நான் சொல்கிறேன்.
ஆமா ஆமா.
வயது இருக்கும்போதே நீங்கள் நடிச்சிடணும். நீங்கள் சரத்குமார் வயசுக்கு போயிட்டு நான் திரும்ப டூயட் பாட வருவேன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. சிம்பு கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கார். வருஷங்களை தொலைச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம் உங்களை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு வயித்தெரிச்சல் வரும், ஐயோ ஐயோ ஏன்டா நம்ம இப்படி பண்ணோம்னு. அது நினைக்காதீங்க. அப்படி ஒரு சூழலை நீங்களே உங்களுக்கு உருவாக்கியாதீங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சிம்புவை நோக்கி சொல்கிறது. இப்போவும் சரி, ஒரு படம் மாநாடுன்னு ஒரு படம் ஹிட் ஆச்சு, உள்ளபடியே புத்திசாலியான அறிவாளியான சிம்புவாக இருந்தால் அதே தயாரிப்பாளர் கூப்பிட்டு, அண்ணே மாநாடு டூ எடுப்போம்ல வாங்க, சம்பளம்லாம் பிரச்சனையே இல்லை, நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு இறங்கியிருப்பார். ஆனால் செஞ்சாரா? செய்யலை. ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு படத்தில் நடித்து அந்த படம் பண்டலாச்சு. இப்போ தக் லைஃப்பில் நடிக்கிறார். இந்த படத்துக்கு ஒரு பெரிய பேர் இருக்குது, இது ஹிட் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்குது. இம்மீடியட்டாக ஒரு படம் நீங்கள் பூஜை போட்டு போகிறதுக்கான சூழல் இருக்கான்னா இல்லை. அவரோட பேசுகிறேன், இவரோட பேசுகிறேன், அங்கே பேசிகிட்டு இருக்கேன், இங்கே பேசிகிட்டு இருக்கேன். வெறும் செய்தியிலே ஒரு மனுஷன் வாழ முடியுமா? ப்ரெஸ் ரிலீஸ்லேயே ஒரு மனுஷன் வாழ முடியுமாங்க? ப்ராக்டிக்கலாக வரணும்ல. சிம்புட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை அதுதான்.
மேரேஜ் கூட நடக்க போகுதுன்ற அப்டேட் கூட வெளியே இருக்காது. அது உண்மை.
அதெல்லாம் அவர் தெரியல. அவர் அவர் ஒரு கனவுல இருக்கார்.
ம்.
நமக்கு வரப்போகிற மணமகள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு வேளை அமையும் போது அவர் பண்ணிப்பார். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். சினிமாங்கிறதை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது தான், உங்கள் ஏஜுக்குள்ளே உங்கள் டார்கெட்டை அடிச்சிருங்க. இந்த ஏஜை தாண்டி நீங்கள் வந்து ஒரு அப்பா கேரக்டரோ ஒரு அண்ணன் கேரக்டரோ பண்ணுற சூழல் வரும்போது திரும்பி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, சூன்யமாக போயிடும்.
ம்.
அதே போல இப்ப நீங்க சொன்னீங்க மாநாடு நல்ல ஹிட், மாநாடு டூ எடுத்திருக்கலாம் அப்படின்னு. இந்த பார்ட் டூ வந்து நிறைய பேர் எதிர்க்கிறாங்களே சார், இது எதனால? ஏன்னா பார்ட் ஒன்னு ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த கதை நல்லா இருக்கா, படம் ஹிட் ஆகுதா, அதோட முடிச்சுக்கணும். அது இரண்டாம் பாகம் வந்து அது எல்லாத்துக்கும் இரிட்டேட் ஆகும், அது எதற்காக எடுக்கணும், அது தேவையே இல்லாத ஒண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய டைரக்டர் சொல்றாங்க.
ஏதோ ஒரு படத்தை பற்றி சொல்கிறத வந்து நம்ம எடுத்துக்க முடியாது.
ம், ம்.
இப்போ புஷ்பா படம் வந்துச்சு, புஷ்பா டூன்னு ஒரு படம் வந்து ஹிட்டாக தானே செஞ்சுது இல்லையா?
ம்.
பாகுபலி வந்துச்சு, பாகுபலி டூன்னு ஒரு படம் வந்து ஹிட்டாச்சா இல்லையா? அப்போ ஹிட்டான படங்களை நீங்கள் கணக்கில் வச்சுப்பீங்களா, தோல்வி அடைந்த படங்களை கணக்கில் வைப்பீங்களா?
ம், ம். ம், ம்.
பொன்னியின் செல்வன் டூவை பார்க்குறாரு, இந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, இந்தியன் டூவை பார்க்குறாரு, இதெல்லாம் டூ எல்லாம் ஹிட் ஆகலை, அதனால டூ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருத்தை ஏற்றுக்க முடியாது.
இப்போ இவ்வளவு பேரையும் பத்தி பேசணும், ஆனா விஜய் பத்தி நம்ம அதிகமா எதை பத்தியுமே பேசல. சோ விஜயோட அரசியலை பத்தி பேசினாக பேசுறதாக இருக்கட்டும், இல்ல மத்த விஷயங்களை நம்ம ஷேர் பண்றதாக இருக்கட்டும், அவர் ஏதோ வந்துட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதையும் விடுறாரு, அந்த மாதிரி ஒண்ணு ஃபீல் தான் வருது. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா மாநாடாக இருக்கட்டும், அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஒரு சில இடத்துல வந்துட்டு அவர் வந்துட்டு ஆளும் கட்சியை டைரக்டா பேசினாலுமே ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு இன்டைரக்டா தான் பேசுறாரு. சோ அவருடைய அரசியல் பாதை எப்படி இருக்கும், அதை நீங்க எப்படி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அரசியலை பொறுத்தளவுக்கு அவர் இப்போ தான் வந்து ரெக்க முளைச்சி பறக்க ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் போக போக நிறைய கற்றுப்பார். இப்போ நேரடியாக ஒருவரை தாக்கி பேசலையேங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ மத்திய அரசை குறை சொல்கிறாரு, நேரடியாக அமித்ஷான்னு சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது தான் பல பேருடைய குறையாக இருக்குது.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆஹ்
அது போக போக வந்துடும். இப்போதைக்கு அவர் வந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்காரு. ஒரு அரசியல்வாதி இப்படி தான் இருக்கணுங்கிற இலக்கணத்தை உடைக்கணும்னு அவர் நினைக்கிறார். இந்த வழக்கமான அரசியல், இந்த அறிக்கை அரசியல், இந்த பொய்யா பேசுறது, இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கிறார் அவர்.
ம், ம்.
மாநாட்டில் பேசும்போது எனக்கு இதெல்லாம் ஒரு இதுதான் டெம்ப்ளெட்டாக இருக்குது, இது இல்லை நான் வேறங்கிறது தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அப்போ நீயும் இப்படியே பேசு, இப்படியே எதிர்த்துக்கோ, இப்படியே பண்ணுங்கிறத முதல்ல நம்மளே சொல்லக்கூடாது. ஏன்னா அவரே வந்து மாற்று அரசியல் தான் சொல்லிட்டு வராரு. இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிறது நம்ம காலப்போக்கில் தான் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு அவர் வந்த பிறகு மக்களுடைய பார்வை அவர் பக்கம் போயிருக்கு. அதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது.
ம், ம்.
எல்லா அரசியல் கட்சியும் மிரண்டு போயிருக்கு. இவ்வளோ பெரிய கூட்டத்தை யாரும் எதிர்பார்க்கல. இந்த கூட்டம் காசு கொடுத்து வந்த கூட்டம் இல்லைங்கிறது இவங்களுக்கும் தெரியுது.
ம், ம்.
ஒரு சர்வே எடுக்கிறாங்க, ரகசியமாக வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேயில் விஜய்க்கு கிடைக்கிற வாக்கு வங்கிங்கிறது வேற ஒரு இடத்துல இருக்குது. அப்போ இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு பயம் வருது.
ஆமா.
இந்த பயத்தின் வெளிப்பாடு தான் விஜயை பற்றி இவங்க வைக்கிற எல்லா குற்றச்சாட்டுகளும் அதை வெளிப்படுத்திய விதத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் இது இப்படியே சஸ்டெயின் ஆகுமான்னு தெரியாது. ஒருவேளை நாளைக்கு விஜயினுடைய செயல்பாடுகள் தவறாக நடந்து ஒரே நாளில் மக்கள் ஐயோ இவரையே நம்ம ரசித்தோம் தூக்கி போட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தேர்தல் வரைக்குமாவது நீங்கள் கவனமாக இருக்கணும். காலம் முழுக்க கவனமாக இருக்கணுங்கிறது வேற, மக்கள் பணிக்காகவே உங்களை அர்ப்பணிக்கணுங்கிறது வேற.
அர்ப்பணிச்சு
ஆனால் குறைந்தபட்சம் தேர்தல் வரைக்குமாவது உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்கள் பாராட்டும்படியாக இருக்கணுமே தவிர விமர்சனம் பண்ணும்படியாக இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
நடப்பு சினிமாவை பத்தி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.